ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ. நம்ம கார்டனிங் இல்லாமல் குக்கிங் வீடியோவும் போட்டுட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு லஞ்சுக்கு செய்கிற ஒரு காளான் பிரியாணி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஒரு குக்கரில் எண்ணெயை வந்து விட்டுக்கலாங்க. நமக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடயே பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது வந்து நம்ம உள்ளே போட்டுடலாம். அது பொரிஞ்சதும் வெங்காயம், மிளகா, கருவேப்பில் மூணும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் நான் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வெங்காயம் எந்த அளவு நல்லா ஃப்ரை ஆகுதோ அது வரைக்கும் வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி, அது சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, காளான் எதாக இருந்தாலும் சரி, வெங்காயம் வந்து அதில் நல்லா வணங்கிடணும். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி வந்து நான் சேர்த்துறேன். தக்காளியும் அதே மாதிரி தான், ஒன்று ரெண்டாக நம்ம வணக்கிடக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே வந்து தக்காளி நல்லா கரைஞ்சி போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். காளான் வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் க்ளீன் பண்ணி அதை வந்து நான் பெருசு பெருசாக அறுத்து வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாக போடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு காளானை ஒரு நாலாக அறுத்து போட்டுக்கலாம். அதை வந்து இது கூடயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து இந்த காளான் பிரியாணிக்கு நான் வந்து கடையில் வாங்கின மசாலா தான் யூஸ் பண்ண போகிறேன். இது பாருங்கள், இந்த பிரியாணி மசாலா பேஸ்ட்டு தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இது நாலு டம்ளருக்கு நான் போடுறதுனால இதில் வந்து ஒரு ஃபுல்லாக வந்து நான் இன்றைக்கி போடுறேன். இதுலேயே உப்பு, காரம் எல்லாமே கலந்து தான் வரும். அதனால் நம்ம வந்து காரத்துக்கு வந்து பெ பெருசாக வந்து போட தேவையில்லை. உப்புமே வந்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இந்த காளானோட நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எப்பயுமே நம்ம ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம். அதனால் என்ன பாருங்கள், சூப்பராக. ஆனால் இந்த பிரியாணி வந்து சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். தேவையான அளவு அரிசி நான் வந்து நாலு டம்ளர் அரிசிக்காக இது இது பண்ணியிருக்கேன். நாலு டம்ளர் அரிசிக்கு ஒம்பது டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து இதிலே புழிஞ்சு விட்டுருக்கேன். கூடயே நீங்கள் வந்து கொத்தமல்லி, புதினா எல்லாம் வந்து போட்டுறணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு, காரம் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இனி வந்து நம்ம குக்கரை மூடி வச்சுட்டு விசில் விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம கடையில் வாங்குகிற பிரியாணி மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம எல்லா இதையும் பாருங்கள். கார்டனிங் வீடியோஸும் நம்ம போட்டுட்ருக்கோம், அதையும் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக ஒரு சூப்பரான ஒரு காளான் குழம்பு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பலாம் இது கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல நம்ம கொஞ்சம் எண்ணெய் வந்து விட்டுடலாம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம நிறைய இதுக்கு சேர்க்கணும். அதுக்கு இந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சு நல்லா வணக்கிடலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை ஆகிடணும், நல்லா கோல்டன் கலரில் ஆகிடணும். அந்தளவுக்கு நல்லா இதில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வணங்குதோ அந்தளவுக்கு குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம நான் ஃபுல்லாக நல்லா வணக்கிடுவோம். இது கூடவே நம்ம வந்து கருவேப்பில் சேர்க்கலாம். கருவேப்பில் வந்து கொஞ்சம் நல்லாவே நிறையவே சேர்த்திக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம அரைச்சி தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கருவேப்பில் கொஞ்சம் நிறையவே போட்டுடலாம். வெங்காயம் வணங்கினதும் இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு அது கடுகு போட்டுடலாம். ஒரு தக்காளியை வந்து சின்னதாக அறுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதிலே போட்டு வணக்கிடலாம். இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம காளானை வந்து சுத்தம் பண்ணி ரெண்டாக மூணாக அறுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா அதை வந்து வணக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடயே நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், அது ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா அரைச்சி இது கூடயே நம்ம சேர்த்திடலாம். கொஞ்சம் அப்புறம் அதை கழுவிட்டு அதை தண்ணி அப்படியே இதிலே ஊற்றிடலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை நம்ம இதில் இப்போவே சேர்த்திடலாம். இதை வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கணும். அதனால் அளவாக தண்ணி சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா வந்து கூடயே சேர்த்திடலாம். சிக்கன் மசாலாவும் போடலாம், கறி மசாலா போடலாம், இது நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
இதை வந்து நம்ம இனி மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து இந்த அளவுக்கு சுண்டிருச்சு. அவ்வளோதாங்க. இந்த காளான் கிரேவி ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குக்கிங் வீடியோவோட சேர்த்து கார்டனிங் வீடியோவும் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட கார்டனிங் வீடியோ எல்லாத்தையும் போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வீடியோஸையும் போய் பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.